தினமும் அவ அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தா.
இந்தா உன்னோட கேரட்ஸ் Barnicus.
இந்த கேரட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு இப்போ உண்மையிலேயே என்ன வேணும்னா பப்பி.
வேணும்னா நீ ஒரு ஸ்டார் கிட்ட விஷ் கேளு.
Okay. Oh twinkling star, please எனக்கு ஒரு பப்பி வேணும். அதுக்கப்புறம் விடிஞ்சதும் அவ எந்திரிச்சு பார்த்ததும், ஓ என் விஷ் நிறைவேறிச்சு, எனக்குன்னு சொந்தமா ஒரு பப்பி. நான் உன்னை பம்பின்னு கூப்பிடுவேன். பம்பி.
ஏன் எல்லாரும் பர்பிள் பேண்ட்ஸே போட்டிருக்காங்க?
பார்னிகஸும் பம்பியும் எல்லா இடத்துக்கும் ஒன்னா போனாங்க. எனக்கு கொஞ்சம் கேரட்ஸ் கொடுங்க ஷாப்கீப்பர். பம்பிக்கு கேரட்ஸ் தான் பிடிக்கும்.
ஓ அப்படியா? அழகான பப்பி. ஓ ரொம்ப அழகான பப்பி.
பார்னிகஸ்க்கு ஒரு வழியா சந்தோஷம் வந்துச்சு. அப்புறம் Barnicus ஒரு நாள் எந்திரிச்சு பார்க்கும்போது பம்பிக்கு உடம்பு சரியில்லை. ஓ நோ, பம்பிக்கு ஜுரம். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பம்பிக்கு ஜுரம் சரியாகவே இல்லை. பாவம் பம்பி. Barnicus எல்லார்கிட்டயும் போய் ஹெல்ப் கேட்டான். ஆனா சாக்ஸ இல்ல இல்ல பம்பிய சரி பண்ணவே முடியல. ஷாப்கீப்பர் ப்ளீஸ் பம்பிக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
சாரி, எனக்கு கேரட்ஸ் விக்கிறதுக்கு மட்டும்தான் தெரியும்.
கடைசியா பேக்கர் கிட்ட போய் கேட்டான்.
ஓ நோ மஃபின், என்னோட வாசம் எதுக்கு எடுத்த?
ஹாய் bluey, உனக்கு பேன்கேக்ஸ் வேணுமா?
He muffin. இப்போ அவ பேரு Barnicus.
நீ வேணும்னா ஆம்
Wise old wolf hound use பண்ணு Barnicusனு சொல்லு.
நீ வேணும்னா வாய்ஸ் ஓல்ட் வுல்ஃப் ஹவுண்ட யூஸ் பண்ணு bluey.
Barnicus.
ஆ சரி சரி Barnicus.
ஓ ஆமால, thanks Baker lady.
கரெக்டா பண்ணுனா dad?
Good luck Bluey.
Oh Muffin,
இது மட்டும் நம்ம எடிட் பண்ணிக்கலாம்ல.